ஒரு பெரிய பத்திரிகையில வேலை செய்யற ஒரு பத்திரிகை ஆசிரியர் அவருடைய முகப்புத்தகத்துல முத்துக்குமரன் அவர்கள் ஒரு வைரம் ஒரு அதிசயம் அப்படின்னு போட்டு ஒரு விடயம் போட்டிருந்தாரு. அதை பார்க்கக்குள்ள 100% உண்மையா இருந்துச்சு. பல பணம் படைத்தவர்களால, பல அதிகாரம் படைத்தவர்களால, பல மில்லியன் கணக்கில் ஃபாலோவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் இருப்பவர்களால முடியாதது முத்துக்குமரன் என்ற ஒரு பேரால முடிஞ்சிருக்கு அப்படின்னு. என்ன அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும் முத்துக்குமரன் அவர்களுக்கு இருக்கின்ற கோடிக்கணக்கான மக்களோட சப்போர்ட். இந்த 95% மக்கள் இந்த Bigg Boss 8 Tamil பார்க்க காரணமே முத்து அப்படின்ற ஒரு போட்டியாளர் உள்ளுக்குள்ள இருக்க. இந்த Bigg Boss 8 Tamil ரன் ஆக காரணம் ரெண்டு பேர். ஒன்னு மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அண்ணா அவர்களுடைய ஹோஸ்ட், இன்னொன்னு வந்து முத்துக்குமரன் அப்படின்ற ஒரு போட்டியாளர். அவர் தான் வெற்றி நாயகன் என்று மக்கள் கொண்டு போறபடியே அந்த ஷோ வந்து மக்கள் பல பேருக்காக பார்க்குறாங்க. இதுதான் ரீசன். சரி, அப்படி இருக்கக்குள்ள உள்ளுக்குள்ள வந்த 24 முகங்கள்ல 23 முகங்கள் மக்களுக்கு தெரிந்த முகம், தெரியாத முகமா வந்த முகம் முத்துக்குமரன். அந்த அளவுக்கு அவர் வந்து பிக் பாஸ் ஷோக்குள்ள வரைக்குள்ள ஃபேமஸ் இல்லை, பல பேருக்கு தெரியாது. ஆனா இப்ப பல வீடுகள்ல ஒலிக்கின்ற ஒரே ஒரு குரல் முத்துக்குமரன் என்ற பேர் தான். பல பேர் வந்து அவரை மகனா, பிள்ளையா, தம்பியா, அண்ணாவா ஒரு உறவா தான் பாக்குறாங்க. சரி, அப்படி இருக்கக்குள்ள இப்படிப்பட்ட ஒரு நபரால என்னத்தை மாற்ற முடியும் அப்படின்னா இவருக்கு இவ்வளவு கோடி சப்போர்ட் இருக்கு அப்படி என்பதை பல விடயங்கள் அவர் நிரூபிச்சிருக்காரு. அதுல ஒரு விடயம் போட்டிருந்தாங்க. எப்படின்னா அருண் பிரசாத் அப்படின்றவர் இந்த ஷோக்குள்ள வர முதல் வெளியில ஒரு பிஆர் வேலை நடந்துச்சு. எப்படின்னா இவர் தான் இந்த சீசனோட வின்னர் அப்படின்ற மாதிரி நிறைய விடயம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு அம்பி மாதிரி ஒரு வேஷம் போட்டு கொண்டு போனாரு. வைல்ட் கார்டு என்ட்ரி வந்ததுக்கு அப்புறம் அன்னியன் மாதிரி ஏதோ கோமாளித்தனம் வந்து பண்ணாரு. நிறைய விடயங்கள் வந்து பண்ணாரு. அவருக்கு அப்படி ஒரு ஹேட் ஒன்று வந்துச்சு. அப்போ போன சீசன் வந்து பிரதீப் ஆண்டனி அப்படின்ற ஒருத்தருடைய பேர், அவருடைய விளையாட்டு, அவர் போட்ட ரோட்ல அர்ச்சனா நடந்து போனாங்க. அதனால அவங்க டைட்டில் வின் பண்ணாங்க. அப்ப அவங்களுக்கு மில்லியனுக்கு மேல ஃபாலோவர்ஸ் இருக்கு. அப்ப அவங்க வந்து அருணை சேது அண்ணா கேள்வி கேட்டா கூட, நார்மலா கேள்வி கேட்டா கூட சேது அண்ணாவை எதிர்த்து வீடியோ போடுறது அப்படின்ற வேலை. முத்துக்குமரன் அவர்களை அருண் வந்து ஒரு அபியூஸ் பண்ணிக்குள்ள அருணுக்கு சாதகமா அவங்க வீடியோ போட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச மீடியா கிட்ட முத்துக்கு அகேன்ஸ்டா பண்ண சொல்லி முத்து ரசிகர்களை மிரட்டி இப்படி நிறைய விடயங்கள் பண்ணாங்க. அத்தனை விடயமே வந்து அருணுக்கு அகேன்ஸ்டா போச்சு. மக்கள் அருணை வெறுக்க ஆரம்பித்தார்கள். சரி, இவங்களுக்கு இன்னும் என்ன பண்றேன்னே தெரியல. அருணுக்கு எப்படி அந்த ஒரு இழந்த பேரை கொடுக்கறது, டைட்டிலும் வேணாம் ஒண்ணுமே வேணாம், ஒரு நல்ல பேர் மட்டும் போதும் அப்படின்னு அவங்க மண்டையை பிச்சுக்கொண்டே இருந்தாங்க. அப்போ உள்ளுக்குள்ள வந்தவங்க வந்து அருணோட அப்பா அம்மா வந்து அங்காளி பங்காளி அப்படின்னாங்க. அது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியாது, தெரிய தேவையுமே இல்லை. அப்ப அவங்களுக்கே தெரியுது முத்துவால மட்டும்தான் இந்த நெகட்டிவிட்டியை மாற்ற முடியும் அப்படின்னு. ஸோ அவங்க ஒரு ட்ரை ஒன்று பண்ணி பார்த்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் முத்துவை பகைச்ச அருணுக்கு மக்கள் கொடுத்த செருப்படி. ஆனா போன வாரம் வந்து முத்துவோட அவர் நல்ல மாதிரி பழகைக்குள்ள இப்ப அருண் நெகட்டிவிட்டி காணாம போயிட்டு. அது முக்கியமா அந்த ஒரு டாஸ்க் ஒன்று பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த நண்டு வேட்டிக்கு, நண்டு ஒரு ஆடைக்கு, அது வந்து பெருசா இருக்கு. இப்ப மக்கள் கொண்டாடுறாங்க. அப்ப அருணுக்கு இருந்த அந்த ஒரு நெகட்டிவிட்டியை பணத்தால அதிகாரத்தால இவங்களால சேஞ்ச் பண்ண முடியல. முத்துக்குமரன் என்ற ஒரு பேர், அப்ப அந்த பேரை இவர் வந்து அவர் கூட இருக்கக்குள்ள அந்த பூவோட சேர்ந்த நாரும் மணக்கும் அப்படின்ற மாதிரி முத்துவோட பவரை பாத்தீங்களா? இது வந்து முத்துவோட பவர்ன்றது எவ்வளவு கோடி மக்கள் முத்துவை ரசிக்கிறாங்க, அவங்க வீட்டு பிள்ளையா பாக்குறாங்க அப்படி என்பதற்கு இது ஒரு உதாரணம். சரியா? அதே நேரத்துல முத்துவை வெறுத்தா மக்கள் என்னத்த செய்வாங்க அப்படின்னா, மஞ்சரி முத்துக்குமரன் இல்லைன்னா மஞ்சரி வீட்டுக்குள்ள இல்லை. எப்ப தூக்கி விட்ட ஏணியை அவங்க தூக்கி எறிஞ்சாங்களோ அப்பவே அந்த மக்கள் வெளியில போன்னு மஞ்சரியை வெளியில அனுப்பிட்டாங்க. அதற்கு உதாரணம் மஞ்சரியோட வெளியேற்றம். இந்த வீடியோ போட காரணம், கோடி பேர் பின்னால இருக்காங்கடா முத்துக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ முத்துக்குமரனின் மக்கள் சக்தி அசைக்க முடியாத ஒரு சக்தி. அது 19 ஜனவரி 2025 தெரியும். நான் இன்று படித்த ஒரு விடயம், அதை உங்க கூட ஷேர் பண்ண ஆசைப்பட்டேன், ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.